போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் போய் பார்ப்பேன். இல்லைன்னா பொங்கலை சிறப்பாக முடிச்சுட்டு போய் ஊரில் போய் மற்ற வேலைகளை பார்க்கணும். அடுத்த படத்துக்கு தயாராகிட்டு இருக்கேன்.
என்னென்ன படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க?
இப்போ கேங்கர்ஸு சுந்தர்ஜி படம் கேங்கர்ஸு,
சரி சரி.
பௌத் பாசிலோட சேர்ந்து மாரிசன் படம், இப்போ 2 படம் ரெடியாக இருக்குது. நீ அடுத்து பிரபுதேவாவும் நானும் சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறோம். அடுத்து பிரபுதேவாவும் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம். அது அடுத்து ஷூட்டிங் இப்போ ஏப்ரலில் ஆரம்பிச்சிட்டாங்க, மார்ச்சில்.
மேடையில் பேசும்போது ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிங்க, அது எப்படி?
என்ன கோரிக்கை?
அது டாக்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க Vadivelu ஃபீல் பண்ணுறீங்க.
கொஞ்சம் ஏழைகளுக்கு கொஞ்சம் பார்த்து போடுங்கன்னு.
ம், அதான் என்ன கோரிக்கை அது?
அது ஒன்றும் ஜாலியான மட்டும் தானே. வடிவேல் சொன்னால் அது தப்பு இல்லை. என்ன சார், ஏழை வாழைகளுக்கு கொஞ்சம் பார்த்து போட்டுருங்க, அவ்வளோதான்.
ம், இப்போ
ஆனா இப்ப விஜய் சார் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு. அவர் இடத்த நீங்க ஃபில் பண்ணுவீங்களா சார்?
வேறு எதாவது பேசுவோமா?
இந்த அஜித் கார் இப்போ விபத்தா இருக்குன்னு சொன்னாங்க, நல்லா நலமா இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
வேறு எதாவது பேசுவோமா?
சரி, 23ஆம் புலிகேசி மாதிரி அடுத்து எப்போ உங்களை பார்க்கலாம்?